வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விறல்மாரன் ஐந்து மலர்வாளி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற விலை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் அயல் தீர குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மறைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாளறிந்து இரு தாழிறைஞ்சி அடியாரிடைஞ்சல் களைவோனே. அறிவாளறிந்து இரு தாழிறைஞ்சி அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே குறை தீர வந்து உருகாயோ. எங்கள் குறை தீர வந்து உருகாயோ. அலைவாயுகந்த பெருமாளே.